ஐயா, அப்போ இந்த மரம் என்ன பேர், இதனோட சிறப்பு என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மரங்கள் பார்த்திங்கன்னா நெட்டிலிங்க மரம். இந்த நெட்டிலிங்க மரம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் இருக்காது. முக்கியமான ஒரு ஸ்தலங்களை பார்த்திங்கன்னா இருக்கும், கோவில் ஸ்தலங்களாக இருக்கும். நிறைய பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய ஸ்தலங்களெல்லாம் இருக்கும். இப்போ வந்து அந்த மரங்கள்லாம் வந்து அழிஞ்சு போச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். இந்த நெட்டிலிங்க மரங்களை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கட் பண்ணக்கூடாது. மரத்தை எப்போவுமே வந்து அது இதோட கழுத்தில் வந்து கட் பண்ணக்கூடாது. பிரான்ச்சஸை மட்டும் தான் உங்களுக்கு சப்போஸ் டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் அந்த பிரான்ச்சஸை மட்டும் தான் கட் பண்ணணும். ஏன்னு சொன்னால் இந்த மாதிரி மரங்களை வந்து கட் பண்ணிவிட்டு சில பேர் மனசு கஷ்டத்தில் இருக்காங்க, சில பேர் பாவத்துங்க, இயற்கை பாவத்துங்களுக்கு உண்டாக்குறாங்க. ஆகையால் வந்து அவங்களெல்லாம் அதை வந்து இது அந்த பாவத்தை நம்ம வந்து செய்யக்கூடாததுக்காக தான் ஒரு அவேர்னஸ்க்காக இப்போ நம்ம வந்து இந்த வளாகத்துக்குள்ளே வந்தால் இந்த மரங்களை பார்த்தோம். இந்த மரங்களை பார்த்த உடனே நான் கேட்டேன், என்ன மேடம் இந்த மரத்தை இந்த மாதிரி தலையில் கட் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, சாரி ஐயா, இது நாங்கள் தெரியாமல் கட் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. ஆகையால் இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த நம்ம பதிவை வந்து உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். மிக்க நன்றி.
நன்றிங்க.